Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவுக்கு எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன பத்திரம் வந்து பதிவு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மதிப்பு இருக்கும். இப்போது இதுக்கு வந்து மெயினாக என்னென்ன கட்டணங்கள் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்திரை தீர்வை, அதாவது stamp duty அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா registration ஃபீஸு, அதாவது பதிவு கட்டணம் வந்து செலுத்தணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பத்திரம் எழுதுகிறவங்களுக்கு கொடுக்குற காசு, அதாவது நம்ம பத்திரம் வந்து எழுதுகிறப்போ ஒரு பேஜுக்கு எவ்வளவு அப்படின்னு கொடுப்போம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏதாவது வந்து லஞ்சம் வந்து கொடுக்குறது. ஸோ இது தான் வந்து நமக்கு மெயினாக இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த மூணு கட்டணம் பார்த்திங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே மாறாது. பட் லஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மாறும். இப்போ கிரைய பத்திரம், அதாவது ஒரு லேண்டை வந்து யாரோ ஒரு மூன்றாம் நபர்கிட்டருந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து கிரையம் பண்ணுவோம். அப்படி கிரையம் பண்ணுறப்போ நம்ம stamp duty எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா சந்தை மதிப்பிலிருந்து ஏழு சதவீதம் வந்து வாங்கணும். சந்தை மதிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கைட்லைன் வேல்யூ அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்ட்டில் வந்து ஒவ்வொரு லேண்டுக்கும் இவ்வளோ தான் வேல்யூன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வேல்யூலேருந்து ஏழு சதவீதம். இல்லை அப்படின்னா மார்க்கெட் வேல்யூ வந்து, அதாவது இப்போ வந்து கைட்லைன் வேல்யூ வந்து ஆயிரம் ரூபாயா இருக்குது அப்படின்னா ஒரு சதுரடி மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரரூவா மூவாயிரம் ரூபாய்னு போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கு எதுக்கு வந்து வேணுமோ அதை வந்து பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் இன்கம் டேக்ஸ் இதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம ஒரிஜினல் வேல்யூ போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து குறைச்சி கைட்லைன் வேல்யூ மட்டும் போடுவாங்க. ஸோ எது போட்டிங்க அப்படின்னாலும் அதுக்கு ஏழு சதவீதம் வந்து நம்ம முத்திரை தீர்வை கட்டணும், ரெண்டு சதவீதம் வந்து ப பதிவு கட்டணம். அப்போ மொத்தம் ஒன்பது சதவீதம் வந்து நம்ம கட்டுற மாதிரி ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தானம். ஸோ தான செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு தானமாக கொடுக்குறதுக்கு வந்து சந்தை மதிப்புலேருந்து ஏழு சதவீதமும், அடுத்தது வந்து registration ஃபீஸு ரெண்டு சதவீதம் வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து தானங்கிறது வேறு ஒருத்தருக்கு யாரோ ஒரு மூன்றாம் நபருக்கு கொடுக்கறதுனால வரதான் வந்து தானம்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பரிவர்த்தனை பத்திரம் அப்படின்னு சொல்கிறது. பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்ன, ஒரு லேண்டை கொடுத்துட்டு இன்னொரு லேண்டை வாங்கிக்கிறது. அதாவது நம்ம ஒரு லேண்டு கிராஸாக இருக்கும், அப்போ ஒரு பார்ட்டை வந்து ஒருத்தருக்கும் இன்னொரு பார்ட்டை வந்து நம்ம வாங்கிக்கிறதா இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஸ்கொயராக பண்ணணும், இல்லை வந்து ரெக்டாங்கிளாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக பண்ணுறதை வந்து பரிவர்த்தனை பத்திரம். அந்த பரிவர்த்தனைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஏழு சதவீதமும் ரெண்டு சதவீதமும் வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து ஈடு அடமானம். ஸோ ஈடு அடமானம் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா கடன் தொகைக்கு ஒரு சதவீதமோ இல்லை வந்து உயர்ந்தபட்சம் நாற்பதாயிரரூவா. ஸோ ஒரு சதவீதங்கிறது நாற்பதாயிரரூவாவோட அதிகமாக இருந்ததுன்னா நாற்பதாயிரரூவா கட்டினா போதும். அதே மாதிரி registration ஃபீஸும் வந்து நான் நமக்கு வந்து கடன் தொகைக்கு வந்து பத்தாயிரரூவா வந்து உயர்ந்தபட்சம் வந்து நம்ம கட்டணும். ஸோ அப்போ மொத்தம் வந்து இப்போ ஐம்பதாயிரரூவா வந்து கட்டுற மாதிரி இருக்கும், இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வர குறைவாக வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஈடு அடமானம் சுவாதீனத்துடன் கூடியது அப்படிங்கிறது என்னென்னா, அந்த அந்த லேண்டை வந்து அந்த லேண்டையோ இல்லை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோ வந்து நீங்கள் அதை அனுபவிச்சுட்டு அதுக்கு அதை வந்து நம்ம லீஸுக்கு கொடுக்குற மாதிரி, அடமானம் வைக்கிற மாதிரி, மார்க்கெட் வைக்கிற மாதிரி, அதுக்கு வந்து கடன் தொகைக்கு நாலு சதவீதமும் கடன் தொகைக்கு வந்து உயர்ந்தபட்சம் வந்து ரெண்டு லட்சமும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த registration ஃபீஸும் வந்து கட்ட வேண்டியது இருக்கும்.
அடுத்து வந்து விக்கிரய உடன்படிக்கை வந்து இருபது ரூபாயும், அடுத்து வந்து முன்பணத்துக்கு வந்து ஒரு சதவீதமும் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். அடுத்து வந்து கட்டிட ஒப்பந்த உடன்படிக்கை, அதாவது நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கான்ட்ராக்ட் போடுவோம். அந்த கான்ட்ராக்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒப்பந்த தொகையிலேருந்து ஒரு சதவீதம் வந்து நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி எடுக்கணும். மூணு சதவீதம் வந்து ஒப்பந்த தொகைக்கு வந்து நம்ம வந்து registration ஃபீஸ் வந்து கட்டணும். மொத்தம் நாலு சதவீதம் வந்து வந்துடும். அடுத்து வந்து ரத்து ஆவணம். ஸோ ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் ரத்து செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும், ஆயிரரூவா வந்து மெயின் ஃபீஸு, registration ஃபீஸ் ஐநூறுரூவா, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். இதுக்கு வந்து ரத்து ஆவணத்துக்கு வந்து முத்திரை தீர்வை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. ஆயிரரூவா தான் வந்து நம்ம பண்ணுறோம். அடுத்து வந்து பாகப்பிரிவினை. ஸோ பாகப்பிரிவினை பார்த்திங்க அப்படின்னா வாரிசுகளுக்குள்ளே பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரேட் இருக்கும், வாரிசுகள் இல்லாதவங்ககிட்ட பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரேட் இருக்கும். வாரிசு உரிமையாளர் கூட்டு உரிமையாளர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பாகத்துக்கும் வந்து சந்தை மதிப்பில் வந்து ஒரு சதவீதம், இதில் வந்து அதிகபட்சமாக வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து நம்ம கட்டணும். அதே மாதிரி registration ஃபீஸ் வந்து ஒவ்வொரு பாகத்திற்கு வந்து சந்தை மதிப்புக்கு ஒரு சதவீதம், அதிகபட்சமாக நாலாயிரரூவா. அப்போ மொத்தம் வந்து இருபத்தொம்போதாயிரரூபா வந்து அதிகபட்சம், இல்லை அப்படின்னா ரெண்டு சதவீதம் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து குடும்பம் அல்லாதவர்கள் இருந்தாங்க அப்படின்னா பிரிந்த பாகத்தோட சந்தை மதிப்புலேருந்து நாலு சதவீதமும் முத்திரை தீர்வையும், அடுத்து வந்து registration ஃபீஸ் வந்து ஒரு சதவீதமும் வரணும். மொத்தம் வந்து அஞ்சு சதவீதம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து தான செட்டில்மெண்ட்டு. தான செட்டில்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தங்க உயிரோடு இருக்கிறப்பவே வந்து அவங்க வாரிசுகளுக்கு பிரித்து கொடுக்குறப்போ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து வாரிசுகளுக்கு வந்து நீங்கள் பிரித்து கொடுத்தீங்க அப்படின்னா சந்தை மதிப்புலேருந்து ஒரு சதவீதம், இல்லாட்டி அதிகபட்சமாக நாற்பதாயிரரூவா. அதே மாதிரி registration ஃபீஸ் வந்து சந்தை மதிப்புலேருந்து ஒரு சதவீதம், அதிகபட்சமாக பத்தாயிரரூவா. அப்போது ஒன்று வந்து வாரிசுகள் இப்போ பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு சதவீதம் வந்து சொத்தில், இல்லை அதிகபட்சமாக ஐம்பதாயிரரூவா. ஸோ இப்போ இது ரெண்டில் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதே வாரிசு அல்லாதவர்கிட்ட பண்ணிங்க அப்படின்னா தான செட்டில்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஏறக்குறைய வந்து பத்திரப்பதிவு செய்கிற மாதிரி தான். முத்திரை தீர்வை ஏ ஏழு சதவீதமும் ரெண்டு சதவீதம் வந்து registration ஃபீஸும் கட்டுற மாதிரி ஆயிரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.